We've been waiting for so long. We've been waiting for this time to begin.
சபரிமலையில முதல் முதல்ல வாங்கினது தான் ஐயப்பன் டைரி. வந்து அரோண பாயாசம். இது வந்து ரொம்ப முக்கியம் நம்ம ஐயப்பாவுக்கு, அவருக்காக ஒண்ணு. மலைக்கு போயிட்டு வந்தாச்சு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நல்லபடியா சபரிமலைக்கு போயிட்டு வந்துட்டேன். நம்ம என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணிருக்கோன்றது தான் இப்போ பெரிய விஷயமே. பார்ப்போம். வயித்தை கட்டி வாயை கட்டி வாங்கியிருக்கேன். பார்த்துருவோம் என்னென்ன இருக்குன்ட்டு. ஆஹா, முதல் பர்ச்சேஸே பார்த்தீங்கன்னா புனலூர். புனலூர்ல தான் வந்து எண்ணெய்லாம் கிடைக்கும். எண்ணெய் தேங்காய் எண்ணெய்லாம் நல்லா இருக்கும். எண்ணெய் 1 லிட்டர் எண்ணெய், இதுதான் 1 லிட்டரு. 1 லிட்டரு, இது அரை லிட்டரு. 3 பாட்டிலு, இதுல ஒரு 2 பாட்டில், மொத்தம் 5 பாட்டிலு. அப்புறம் பார்த்தா அத்தி பழம் ரொம்ப மெயின். அத்தி கொஞ்சம் கொஞ்சம் கம்மி தான் ரேட்டாங்க. 6 கிலோ 300 ரூபாய் இது அத்தி. நட்சத்திரம் ஸ்டார் பூ பிரியாணி. லவங்கம், லவங்கம் ரொம்ப முக்கியம். லவங்கம் வாங்கினேன். பேரிச்சம்பழம் ஹெல்த்தி, நல்லா இருக்கும், நல்லா சூப்பரா இருக்கும். பேரிச்சம்பழம் வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்தா மிளகு சீரகம் அந்த பாக்கெட்டு பாருங்க, எல்லா பொருளும் சேர்த்து வந்தது மாதிரி ஒரு மிளகு சீரகம் பாக்கெட்டு 2. இதான் மெயின் பாதாம், இதுதான் ரொம்ப முக்கியம். இதே வாங்கினேன். நம்ம வாங்கினதெல்லாம் கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்டு தான். அந்த அத்தி, பாதாம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம், இதெல்லாம் கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்டு தான் வாங்கியிருக்கேன். Okay, no problem. அப்புறமா வந்து இது வந்து புனலூர்ல இது முடிஞ்சிச்சு. புனலூர்ல இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணது. அதுக்கப்புறம் பார்த்தா குற்றாலம். குற்றால அருவியினே குளிச்சது போல் இருக்கு. அங்க என்ன பண்ணுவீங்க பார்த்தீங்கன்னா அல்வா, அல்வா இது ஒரு 1 kg, இது ஒரு ஹாஃப் கேஜி. அப்புறமா பார்த்தா பீஸு, இந்த மாதிரி பீஸு, இதுல ஒரு 6 பீஸு. இதெல்லாம் வாங்கினால இதெல்லாம் ஃப்ரீ எனக்கு கொடுத்தாங்க. அது ஃப்ரீயாக கேட்டு ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன்.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
ஒரு 3 கிலோ சிப்ஸு. சிப்ஸு தான். அது எப்போ கம்மியாக தான் வாங்குவேன். இந்த வாட்டி பசங்க எல்லாம் வேணும் வேணும் ஸ்கூலுக்குலாம் எடுத்து போனோம் அப்படி இப்படி நாங்கள். அதனால சிப்ஸு இது ஒரு 3 kg. Okay, இது குற்றாலம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இல்லை இல்லை வாங்கினேன், சும்மா சொன்னேன். இதுதான் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இதையும் ஃப்ரீயாக கேட்டு வாங்கிட்டேன்.
மிளகு, சீரகம், என்னத்துக்குன்னே தெரியல, வாங்கின்னு இருக்கிறேன் போகுது நான். இது ஒரு ரெண்டு பாக்கெட். பார்த்தீங்கன்னா குற்றாலத்துல முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, கன்னியாகுமரியில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். கார், நம்மளுக்கு ஃபயர் கார், ஸ்மோக் வர கார், காரு, ஆமா காரு, கப்பு, அந்த பிளேட் கேட்டீங்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா முல்லா குழந்தைக்கு வலம்புரி சங்கே சங்கு வாங்கியிருக்கேன்.
கையில கட்டுற கயிறு.
சின்ன ஜம்பிங் பிங்க் கார், குழந்தைக்கு ட்ரெஸ்ஸு, குழந்தைக்கு ட்ரெஸ்ஸு. இது ஒரு ட்ரெஸ், இது ஒரு குழந்தைக்கு. எங்க போற பசங்களுக்கு என் மச்சான் என்ற பொண்ணு என்ற மகளுக்கு பனியன் உள்ள இருக்கு. ஓகேங்களா?
நல்லா இருக்கேன்.
சுடிதார் இங்க பாருங்க, இது சுடிதார்.
அது வேணா கரெக்டா இருக்கும். இது கரெக்டா இருக்கும். சூப்பரா இருக்குது கலரு.
பயணியில வாங்குது. இது ஒரு காரு பயணியில வாங்கினோம். கிளிப்பு, இந்த பேண்டு இதெல்லாம் வந்து பயணியில வாங்குது. இது ஒரு வாட்சி என் பொண்ணுக்கு. இது ஒரு வாட்சி எங்க ஒய்ஃபோட தங்கச்சி பொண்ணுக்கு. இது ஒரு வாட்சி பையனுக்கு. அப்புறமா பொம்மை, குட்டி பாப்பா இருக்கலாம், அவனுக்கு இந்த பந்து. ஓகே,
அவன் கரெக்டா இருக்குது.
நிலா வரைக்கும் போவோம் அந்த லேசர் லைட். இது ஒரு லேஸ், ஆமா பஞ்சாமிர்தம்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இதுல ஒரு 10, இதுல சின்னதுல ஒரு 2, அவ்வளவுதான். இதுதான் நம்ம இப்போ வாங்கியிருக்குது. நம்ம வந்து சபரிமலைக்கு போயிட்டு நல்லா வெற்றிகரமா போயிட்டு நல்லபடியா வந்துட்டோம். வந்த இடத்துல இவ்வளவு செலவாயிருக்கு, வாங்கிட்டு வந்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி சபரிமலைக்கு போயிட்டு வர பக்தர்கள் பார்த்து செலவு பண்ணுங்க. Okay, thank you, bye bye.
Break the mold, then press repeat. Get 'em up, get 'em up on the edge of their seats. Set your aim a little.